அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நவீன தவீத்வாதிகள், ஹதீஸ் மறுப்பாளர்கள் வைக்கக்கூடிய தவறான வாதங்களுக்கான பதில்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வர்றோம். அதில் வந்து ஸஹாபாக்கள் பித்அத் செய்தார்களா என்ற தலைப்பில் வந்து கடைசியாக நம்ம என்ன செஞ்சோம், உமர் ரலியல்லாஹு அவர்கள் முத்தலாக் விஷயத்தை ஏற்படுத்தியது மார்க்கத்திற்கு முரணானதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டாத நடைமுறையை செஞ்சுட்டாங்களா என்று நம்ம விளக்கமாக பார்த்தோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அவங்க ரெண்டாவது பாங்கை ஏற்படுத்தினாங்க ஜும்மாவுடைய நாளில். அந்த ரெண்டாவது பாங்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ரசூலா காலத்தில் இல்லாத ஒன்றாக இருந்தது. இவங்க என்ன பண்ணாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு இல்லாதது, அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு காலத்தில் இல்லாத அந்த ஒரு நடைமுறையை ரெண்டாவது பாங்கை வந்து ஜும்மாவுடைய நாளில் உஸ்மான் ரலியல்லாஹு ஏற்படுத்தினாங்க என்ற ஹதீஸ் வருகிறது. அப்போ வந்து இது வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரசூலுல்லாவுக்கு மாற்றமாக செஞ்சாங்களே சஹாபாக்கள், அப்போ நம்ம அதை எடுக்க முடியுமா? இன்றைக்கு நீங்கள் ரெண்டாவது பாங்கை சொல்லுவீங்களா, சஹாபாக்களை பின்பற்றலாம்னு சொல்லக்கூடிய நீங்கள் ரெண்டாவது பாங்கை சொல்லுவீங்களான்னு சொல்லி ஒரு வாதம் வைக்கிறாங்க. இந்த வாதத்தையும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வந்து ஒரு புதிய ஒரு பிதாத்தை செய்ததை போல் சித்தரிக்கிறாங்க. இந்த ஹதீஸை நம்ம ரெண்டு விதமாக நம்ம விளங்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செய்தியில் வந்து அறிஞர் பெருமக்கள் விளக்கம் சொல்லும் பொழுது இங்கே வரக்கூடிய வாசகம் அது அதான்னு சொன்னோம்னா பொதுவாக மொழி அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பு என்று சொல்லுவாங்க. பொதுவாக எந்த ஒரு அழைப்பாக இருந்தாலும் அதற்கு அதான் என்ற வாசகம் சொல்லப்படும். அந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்தோன்னு சொன்னோம்னா இதை வந்து கடைவீதியில் உள்ள மக்கள் ரசூலா காலத்துக்கு பின்னால், அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு காலத்துக்கு பின்னால் அதிகமாக கடைவீதிகள் பெருகிவிட்டது. அப்போ அந்த கடைவீதிகள் சந்தைகளில் உள்ள மக்கள் வந்து அவங்களுக்கு பள்ளிவாசலில் சொல்லப்படக்கூடிய பாங்கு ஓசை கேட்காது. அப்போ அவங்களுக்கு ஜும்மாவுடைய நேரம் வந்து விட்டது என்று அறிவிப்பு செய்ய வேண்டும். இல்லைன்னு சொன்னால் ஜும்மாவுடைய தொழுகை தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே என்ன பண்ணாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அந்த இடத்துல வந்து ஒரு அறிவிப்பை அதிகப்படுத்த சொன்னாங்க. அங்கே போய் தொழுகைக்காக கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மொழி அடிப்படையில் நம்ம புழக்கத்தில் உள்ள அறிவிப்பு என்பதற்கு அதான் என்று சொல்லப்படும். அந்த அடிப்படையில் தான் அவங்க என்ன பண்ணாங்க, இப்படி அழைப்பு விட சொன்னாங்கன்னு அறிஞர் பெருமக்களில் ஒரு சாரார் வந்து விளக்கம் தராங்க. அப்போ ஏன்னு சொன்னோம்னா குர்ஆனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழைப்பு என்பதற்கு, பொதுவான அழைப்பு என்பதற்கு அதானுடைய அந்த வாசகம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. சூரா ஹஜ்ஜில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஏழாம் அத்தியாய இது வசனத்தில் வந்து வாதின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து ஹஜ்ஜுக்கு வந்து மக்களை வந்து அழையுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அத்தின் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாங்கு சொல்லுங்கள் என்ற அந்த வாசக அமைப்பினுடைய அந்த ஏவல் சொல்லு தான் வந்து இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே பாங்கு சொல்லுங்க நல்லா சொல்லலை, அழைப்புடுங்கன்னு தான் பொதுவாக நல்லா சொல்கிறான். அப்போ அழைப்பு விடுங்கள் என்பதற்கு பாங்கு என்ற அந்த வினைச்சொல்ல இருந்து வந்த ஏவல் சொல்லு தான் வந்து இங்கே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வந்து ரெண்டாவது பாங்கை வந்து பாங்காவே சொல்லலை, மாறாக தொழுகைக்கு வாருங்கள் என்று சில வாசகங்களை சொல்லி அழைத்திருப்பார்கள், அழைப்பு விட சொல்லியிருப்பாங்க என்ற அடிப்படையில் தான் வந்து இந்த விளக்கத்தை அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னோம்னா வந்து ஹதீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு வாசகம் இடம்பெறுது, அந்த வாசகமும் இதை தெளிவாக நமக்கு தெரிவிக்குது. சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் தெளிவாக ஒரு வாசகம் வருது. என்னன்னு சொன்னால், அதாவது உம உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணாங்கன்னா மூன்றாவது ஒரு அழைப்பை ஜாத நிதா சாலிச அல ஜௌரா, ஜௌரான்னு சொல்லக்கூடிய அந்த சந்தையில் அந்த கடைவீதியில் மூன்றாவது அழைப்பை அதிகப்படுத்தினார்கள் என்கிற வாசகம் இடம்பெற்றிருக்குது. இப்போ இங்கே மூணாவது அழைப்புன்னு வார்த்தை வாசகம் இங்கே வந்து ஹதீஸில் வந்திருக்குது. அப்போ எதை வச்சு சொல்கிறாங்க? முதலாவது பள்ளியில் வாங்க சொல்லுவாங்க இமாம் மெம்பரில் ஏறின அந்த பின்னால். அதுக்கு பிறகு இப்போ ரெண்டாவது இவங்க கடை வீதியில் ஒரு பாங்க சொன்னாங்கன்னா அப்போ மூணாவது என்று எதை சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னோம்னா அதுக்கு அறிஞர் பெருமக்கள் விளக்கம் தரும் பொழுது அது வந்து இக்காமத்தை சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு. இக்காமத்தையும் அந்த அழைப்பு என்கிற அடிப்படை, பொதுவான அழைப்பு என்கிற அடிப்படையில் அதையும் இணைச்சு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ பொதுவாக நம்ம புழக்க அடிப்படையில் மொழி அடிப்படையில் வந்து அழைப்பு என்று சொல்லுவோமா இல்லையா, அந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணாங்க அந்த ரெண்டாவது அழைப்பு என்று அல்லது மூணாவது அழைப்பு என்று சொன்னாங்களே தவிர மாறாக பள்ளிவாசலில் பாங்கு சொல்லக்கூடிய அதே அமைப்பில் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே கடை வீதியில் வந்து பாங்கு சொல்ல சொன்னாங்க என்று நேரடியான எந்த ஒரு தெளிவான சான்றும் கிடையாது. அப்போ இப்படி நம்ம எடுத்துக்கொண்டோம்னு சொன்னோம்னா உஸ்மான் ரலியல்லாஹு என்ன பண்ணலை, அதிகப்படியான ஒரு அமல் இதை வந்து அவங்க ஏற்படுத்தலை என்று நம்ம புரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தில் வந்து அவ ரசூலுல்லாஹ் காலத்தில் இல்லாத, அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு காலத்தில் இல்லாத அளவுக்கு மக்கள் தொகை இஸ்லாத்துக்கு அதிகமாக வந்தாங்க. அங்கே மக்கள் அங்கே பெருக்கம் அதிகமானது, கடைவீதிகள் அதிகமானது. அதில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கசரன் நாஸ் மக்கள் அதிகமானார்கள் என்ற வாசகம் அங்கே இடம்பெற்றிருக்கு. அப்போ வந்து கடைவீதிகள் அதிகமான பின்னால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்ய வேண்டியிருக்கு, அந்த மக்களுக்கு அழைப்பு தர வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ க ரசூலா காலத்தில் ஏன் வந்து அந்த அழைப்பு தரப்படலைன்னு சொன்னால் அவங்க காலத்தில் வந்து மக்கள் தொகை அதிகமாக இல்லை, கடைவீதிகள் அதிகமாக இல்லை என்பதனால அங்கே வந்து அழைப்பு தரப்படலை. அப்போ இங்கே வந்து இவங்க காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் தொகை அதிகமானனால அந்த தேவை ஏற்பட்டதன் அடிப்படையில் அவங்க செஞ்சாங்க என்று நம்ம எடுத்துக்கொண்டாலும் இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இவங்க பள்ளிவாசலில் இருந்து ரெண்டு பாங்கு சொல்லி ஒரே பள்ளியில் ரசூல்லா ரெண்டு ஒரு பாங்கு சொல்லியிருக்க, இவங்க பள்ளியிலேருந்து ரெண்டு பாங்கு சொன்னாங்கன்னா கூட அது வந்து நேரடியான மாற்றமான ஒரு காரியமாக வரும். ஆனால் வந்து கடை வீதியில் அழைப்பு விட சொன்னாங்கன்னா ஒரு பாங்கு சொன்னாங்களே வைத்துக் கொண்டாலும் கூட மக்கள் அங்கே அதிகமான பின்னால் அவங்களுக்கு தேவை இருக்கிறது என்கிற அடிப்படையில் வந்து நம்ம செய்கிறோம், அவங்க செயலை வந்து நம்ம நியாயப்படுத்தலாம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு மாதிரி அல்ல. இன்றைக்கி நம்ம வந்து ஒளிபெருக்கி வைத்து என்ன செய்கிறோம், ஒளிபெருக்கி வைத்து நம்ம என்ன செய்கிறோம்னா வந்து வெளிப்படையாக மக்களுக்கு பாங்கு சொல்கிறோம், அது எல்லா இடத்துக்கும் போய் சேரும். இன்றைக்கி மொபைல் ஃபோன் இருக்குது, நம்ம வந்து என்ன செய்யலாம், அந்த பாங்குடைய அந்த நேரம் வந்தால் நமக்கு வந்து அங்கே அறிவிப்பு செய்யப்படும். நம்ம அப்போ எனவே வந்து இந்த அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியான ஒரு அமைப்பு கிடையாது. எனவே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லாத ஒரு கூட்ட நெருக்கடி, அங்கே கூட்டம் வந்து அதிகமானது, கடைவீதிகள் அதிகமானது. எனவே வந்து தூ தூரமாக மக்கள் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு பள்ளியில் சொல்லக்கூடிய பாங்கு சத்தம் கேட்காது. எனவே அவங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தா தான் அவங்க வர வரணும், வியாபாரத்தில் ஈடுபடுவாங்க, ஜும்மா தொழுகை பாழாகுமா இல்லையா? அந்த ஒரு காரணத்தை க கருத்தில் கொண்டு அவங்க ஒரு அதிகப்படியாக ஒரு பாங்கு அங்கே ஒரு சொல்ல சொன்னாங்கன்னா அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேவை ஏற்படும் பொழுது அந்த செயல்களை செஞ்சுருக்கிறாங்க. தேவை ஏற்பட்டால் இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண்களை பள்ளிக்கு வருவதற்கு அனுமதிச்சாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தீங்கன்னு பார்த்தாங்கன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் பார்த்துருந்தாங்கன்னு சொன்னால் கட்டாயமாக தடுத்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அன்று ஆயிஷா காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க காலத்தில் இப்படியான ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. அப்போ அந்த மா மாற்றத்துக்கு தோதுவாக உஸ்மான் ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க, மக்கள் அதிகமானனால அங்கே வந்து என்ன பண்ணாங்க, அதிகப்படியான ஒரு பாங்கை சொன்னாங்க எடுத்துக்கொண்டாலும் இது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்றைக்கி அந்த தேவை நமக்கு கிடையாது. இன்றைக்கி வந்து அந்த ரெண்டாவது பாங்குக்கான தேவை கிடையாது. அப்போ இதை ஒரு நேரடியான ஒரு பிதாத்தை போல் நம்ம சித்தரிப்பதற்கு எந்த ஒரு முகாந்திரம் இல்லை என்று நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்போ அவங்க மீது ஒரு தவறு மார்க்கத்துக்கு முரணாக செய்ததை போல அவங்கள மீது ஒரு அபாண்டத்தை சுமத்துவது அவங்க மீது களங்கப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குன்னு நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எந்த அளவுக்கு சொல்கிறாங்க சஹாபாக்களை, சஹாபாக்கள் நாளைக்கு என்ன செய்வாங்களா, ஹவுலுல் கௌசர் தடாகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அவங்களுக்கு சிறப்பாக வழங்கப்பட்ட அந்த நீர் தடாகத்தில் மக்களுக்கு நீர் எடுத்து கொடுப்பாங்க. அந்த நீர் எடுத்து கொடுக்கும் பொழுது சஹாபாக்கள் சில பேர் மக்கள் வருவாங்க. அப்போ அவங்கள பார்த்து மலக்கு மாதிரி தடுப்பாங்க. அங்கே வந்து அஸ்ஹாபி அஸ்ஹாபி என் தோழர்கள் ஆயிற்றேன் என் தோழர்கள் ஆயிட்டேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால் சஹாபாக்கள் வந்து மார்க்கத்தில் புதுசு புதுசாக சொல்லிட்டாங்க. எனவே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல சஹாபாக்கள் தடுக்கப்படுறாங்கன்னு சொல்லி சஹாபாக்கள் மீது மிகப்பெரிய அபாண்டத்தை சுமத்தக்கூடிய காட்சியை பார்க்குறோம். ஹவுலுல் கௌசரில் வந்து சஹாபாக்களுக்கு நீர் கிடைக்காம போனால் இப்போ யாருக்கு கிடைக்கும்? இந்த இடத்துல வந்து சஹாபி அஸ்ஹாபி என் தோழர்கள்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்ன காரணம் என்ன? ஏன்னு சொன்னோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல தடுக்கப்பட்டவங்க யாருன்னு நான் பின்னால் சொல்கிறேன். இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி சொல்வதற்கு காரணம் என்ன? வரக்கூடிய மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உயிரோட வாழும் பொழுது அவங்க க கண்ணுப்பட அவங்க மௌத்துக்கு முன்னால் இருந்த வரைக்கும் அவங்க பார்த்த வரைக்கும் பார்த்தோம்னா அவங்க சஹாபாக்களாக ரசூலா கூட இஸ்லாத்தை ஏற்று முறையாக முஸ்லீமாக இருந்தாங்க. அதுக்கு ரசூல்லா அது வரைக்கும் அவங்கள முஸ்லீமாக பார்த்துட்டு மௌத்தாயிட்டாங்க. அவங்க ரசூல்லா வஃபாத்தான பின்னால் அவங்க எப்படி மாறினாங்க, எந்த அடிப்படையில் போனாங்க என்று ரசூல்லாக்கு தெரியாது. எனவே தான் ரசூல்லா அவங்க இருக்கிற வரைக்கும் உயிரோடு இருந்த காலம் வரைக்கும் அவங்கள சஹாபாக்களை பார்த்தாங்க. எனவே அந்த அடிப்படையில் ரசூல்லா சஹாபின்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு பிறகு மலக்குமார் என்ன பண்ணுறாங்க, சுட்டி காட்டுறாங்க நபியே மா தத்ரி அவங்க மா ஹதசு பாதாலிக், அதாவது நீங்கள் வந்து லா அத்ரி மா ஹதஸு பஅத தாலிக், உங்களுக்கு பின்னால் அவங்க வந்து எந்த புதுமையை ஏற்படுத்தி கொண்டான்னு தெரியாது உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையே சொல்கிறாங்க பாருங்கள், இந்த வார்த்தையை மறைச்சிருவாங்க. இந்த வார்த்தை வந்து ஹதீஸுகளில் இது சம்மந்தமாக வரக்கூடிய ஹதீஸுகளில் வரத்தான் செய்யுது. இதையே மறைக்கிறாங்கன்னு சொன்னோம்னா இந்த வார்த்தையை மறைச்சாதான் சஹாபாக்கள் புதுமைகளை செஞ்சாங்க மார்க்கத்தில், அப்போ சஹாபாக்களை பார்க்க தேவையில்லைன்னு சொல்லி இவங்க சுயமாக சொல்லக்கூடிய குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்லக்கூடிய இவங்க சொந்த சரக்கை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல ஒரு பெரிய பித்தலாட்டம் செய்து சஹாபாக்கள் மீது அவதூறு பரப்பினாலும் பரவாயில்லை, நாங்கள் குர்ஆன் சொன்னாலும் எதை நாங்கள் சொல்கிறோமோ அதை மக்கள் ஏற்றுக்கணும் என்கிற நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. அந்த ஹதீஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெளிவாக அறிவிப்பு வருது. புகாரியினுடைய மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது செய்திலையும் நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாவது செய்திலையும் தெளிவாக வருது, முஸ்லீம்லேயும் வருது. அதாவது அவங்க சொல்லுவாங்க, லம் எர் எசாலு முர்த்தத்தீன் அலா காபிக்கு முந்து முந்து ஃபாரக்தும், அதாவது நபியே நீங்கள் அவங்களை விட்டும் பிரிந்து சென்ற பின்னால், மௌத்தான பின்னால் அவங்க வந்து முர்த்தத்தாகி சென்று விட்டார்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி சென்று விட்டார்கள், உங்களுக்கு பின்னால் என்னத்தை அவங்க செஞ்சாங்க என்று உங்களுக்கு தெரியாது. அப்போ ரெண்டு வாசகத்தை இணைச்சு நம்ம பார்க்கணும். உங்கள் ரசூல்லாவுக்கு தெரியாதனால தான் ரசூல்லா என்ன பண்ணாங்க, அவங்க இருந்து பார்த்த வரைக்கும், அவங்க கண்ணெதிரே அவங்க உயிரோடு இருந்து பார்த்த வரைக்கும் சஹாபியாக பார்த்தாங்க. அதுக்கு பின்னால் வந்து அவங்க எப்படி ஆனாங்கன்னு சொல்லி மலக்கு மாதிரி தெளிவுபடுத்துகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, இஸ்லாத்தை விட்டு முர்த்தத்தான் இஸ்லாத்தை வெளியே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இஸ்லாத்தை விட்டும் வெளியே போனவங்க வந்து எப்படி நம்ம சஹாபின்னு சொல்ல முடியும்? அப்போ ரசூல்லா எதுக்கு சஹாபின்னு சொன்னாங்க? உயிரோடு இருந்த வரைக்கும் அவங்க நிலைமை தெரியாது, அவங்க முஸ்லீமாக தான் இருந்தாங்க, அது அதை வச்சு அவங்க சொன்னாங்க. அப்போ ரசூல்லா மீது தவறு கிடையாது. அப்போ ச மலக்குமார்கள் சொன்ன பின்னால் ரசூல்லா என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல அவங்கள அவங்களுமே வந்து அவங்கள போக சொல்கிறாங்க, பற்றி விடுறாங்க ரசூலுல்லா. அப்போ ரசூல்லா சாசா அவங்க தான் சஹாபின்னு சொன்னதை ரசூல்லாவை திருத்தி கொண்டாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது சஹாபாக்கள் புதுசாக மார்க்கத்தை உருவாக்குனாங்கன்னு சொன்னா தான், சஹாபாக்கள் ப விட்டு மக்களை தூரமாக்கினா தான் இவங்க கருத்தை, இவங்க சுய ச சொந்த சரக்கை வந்து குர்ஆன் சொன்ன பேரில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும், திணிக்க முடியும்னு சொல்லி சஹாபாக்கள் மீது அவதூறு பேசுகிறாங்க. ரசூல்லாவை என்ன பண்ணுவாங்க, சூக்கன் சுஹுக்கன் சொல்லுவாங்க, நீங்கள் விலகிப்பாங்க விலகிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஹதீஸில் தொடர்ச்சியாக நமக்கு வரும், அந்த தொடர்புடைய ஹதீஸ்கள்லாம் அந்த வார்த்தை வருது. அப்போ ரசூல்லாவே அஸ்ஹாபியின் தோழர்கள்னு சொல்லி சொன்னதை மலக்குமார்கள் முர்த்தத்தாய் இஸ்லாத்தோடு வெளியே போயிட்டாங்கன்னு சொன்னதுக்கு பின்னால் திருத்தி கொண்டாங்கன்னு இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்க, அசஹாபாக்கள் சஹாபாக்கள்னு சொல்லி தேவையில்லாமல் வந்து சஹாபாக்கள் மீது அபாடத்தை ஏற்படுத்துகிறாங்க. அவங்க சஹாபாக்களா? இஸ்லாமிய வழக்கில் வந்து எனவே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்கத்தை முறையாக அறிஞர் பெருமக்கள் சொன்ன வரைவிலக்க வரைவிலக்கணத்தின் அடிப்படையில் படிக்கணும். அங்கே என்ன சொல்லப்பட்ட சஹாபாக்கள் தாரீஃப் என்ன, மா மன் லக்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ முஃமினும் பிஹி வமாத்த அலல் இஸ்லாம், யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூமினான நிலையில் ஈமான் கொண்ட நிலையில் ரசூலுல்லாஹை சந்தித்து வமாத்த அலல் இஸ்லாம், யார் மேலும் இஸ்லாத்தின் மீதே மரணிக்கிறாரோ அவர்தான் சஹாபின்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய வள வரைவிலக்கணம்னு பாருங்க. இந்த வரைவிலக்கணம் தான் இப்படியெல்லாம் தவறாக மக்களை மக்களை சிந்திப்பாங்க, தேவையில்லாமல் சஹாபாக்களை வந்து ஹவுல் கௌசர் தடாகத்தை தடுக்கப்பட்டாங்கன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி அறிஞர் பெருமக்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ இந்த வரைவிலக்கு சஹாபையை பற்றி சொல்லப்பட்ட வரைவிலக்கணம் தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, சஹாபாக்கள் மீது அவதூறு பரப்புறாங்க. முஸ்லீமாக இல்லாமல் மரணித்தவங்க எப்படிங்க சஹாபியாக இருப்பாங்க?
அவங்க காஃபிர் ஆகிட்டாங்களே, காஃபிர் எப்படி சஹாபி இருப்பாங்க? என்னைக்காவது இஸ்லாமிய வழக்கில் காஃபிரை சஹாபின்னு சொன்னாங்களா? எந்த அறிஞர் சொன்னாங்க? எந்த ச சஹாபாக்கள் சொன்னாங்க? நபிசாஸ்தான் தோழர்கள்னு சொன்னாலே அது உயிரோடு ரசூலுல்லாவோட இருந்து ஈமான் கொண்டு அதே நிலையில் மரணித்த மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சஹாபாக்கள் சொல்லப்படும். அப்போ வந்து சஹாபாக்கள் வந்து மார்க்க அடிப்படையில் எந்த ஒரு புதிய புதிய பிதாத்தையும் செய்யவில்லை. அப்படி செய்திருந்தாலே செய்தாலே மற்ற சஹாபாக்களை தடுத்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜுடைய காலத்தில் ஒரு சட்டத்தை சொல்லுவாங்க, நீங்கள் ஒரேடியாக என்ன பண்ணாதீங்க, உம்ராவி ஹஜ்ஜையும் ஒரே பயணத்தில் நிறைவேற்றாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நீங்கள் உம்ராக்கு தனியாக வாங்க, ஹஜ்ஜுக்கு தனியாக வாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே உமர் ரலியல்லாஹு மகனார் என்ன பண்ணுவாங்க, அவங்க தட்டி கேட்பாங்க, ரசூலுல்லாஹ் ரெண்டு ஒரே பயணத்தில் உம்ராவி ஹஜ்ஜையும் நிறைவேற்ற சொல்லியிருக்கும் பொழுது நீங்கள் எப்படி சொல்லலாம் என்று உமர் ரலியல்லாஹு மகனாரே தட்டி கேட்பாங்க. இதே உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் அவங்களும் இதே மாதிரி ஒரு சட்டத்தை சொல்லுவாங்க ஹஜ்ஜுடைய காலத்தில். அப்போ அலி ரலியல்லாஹு என்ன பண்ணுவாங்க, அவங்கள சண்டைக்கு போவாங்கன்னு பார்க்குறோம். அப்போ சஹாபாக்கள் மார்க் ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக சொல்லியிருந்தா அவங்களே கடுமையாக தடுத்திருக்கிறாங்கன்னு இருக்கும் பொழுது சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை புதுசாக செஞ்சாங்க, பிதாத்தை செஞ்சாங்கன்னு சொல்லி சஹாபாக்கள் ஹவுல் கௌசல தடுக்கப்பட்டாங்கன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்க மார்க்கத்தில் வந்து அறியாமல் இருக்கிறாங்க என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இப்படிப்பட்ட மக்களுடைய நிலைமையை நம்ம புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட மக்களை விட்டு நம்ம ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கத்தை முறையாக நாம் அணுகணும். மார்க்கத்தில் கலப்படம் இல்லாமல் நம்ம மார்க்கத்தை பின்பற்ற வேண்டுமா? சஹாபாக்களை தான் நம்ம பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹ் காலத்தில் சஹாபாக்கள் தான் இருந்தா அவங்களுக்கு தான் விளக்கம் தெரியும், எப்படி அதை எடுத்துக்கணும், எப்படி நம்ம விளங்கணும்னு சொல்லி சஹாபாக்களுக்கு தான் தெரியும். அவங்க நடைமுறையை வைத்து தான் நம்ம ஹதீஸை அணுக வேண்டுமே தவிர வெறுமனே ஹதீஸுடைய வாசகத்தை வைத்துக்கொண்டு நாம என்ன செய்ய முடியாது, ஒரு புதிய சரக்கை புதிய கருத்தை திணிக்க முடியாது. மார்க்கத்தை புதுசாக ஒன்றை ஏற்படுத்த முடியாது. மார்க்கம் பாதுகாக்கப்பட்டது. அந்த பாதுகாக்கப்பட்ட மார்க்கத்தை அதே வழியில் அதே உண்மையான கருத்தில் எடுப்பதாக இருந்தால் சஹாபாக்களை நம்ம பார்க்க வேண்டும். அதுதான் அதற்காக நம்ம என்ன செய்யணும், சஹாபாக்களை பார்க்க சொல்கிறோம். எனவே வந்து சஹாபாக்களுடைய அந்த மீது சொல்லப்படுகிற அவதூறுகளை வந்து அவங்க திருத்திக் கொண்டு அவர்களும் சஹாபாக்கள் சொன்ன விளக்கத்தின் அடிப்படையில் மார்க்கத்தை அணுக வேண்டும். சுய கருத்துக்களை விட்டும் நாம் மார்க்கத்தில் பேரை ஏற்படுத்தி ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அத்தகைய நன்மக்களாக மாறுவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.